அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல solar water pump system Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப குறைவான சன்லைட் பவர் இருந்தால் கூட போதும். இந்த சைட்டில் நாங்கள் ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ண ஒரு அஞ்சரை மணிக்கான நேரம் இது. இந்த நேரத்தில் இருக்கிற சன்லைட் பவர்லேயும் இந்த ஒரு குறிப்பிட்ட தண்ணி வந்து நமக்கு வந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ சன்லைட் வந்து சன் செட் ஆகக்கூடிய நேரத்துக்கு மேக்ஸிமம் டைமில் வரைக்கும் நமக்கு தண்ணி கிடைக்கிற மாதிரியான ஒரு pmsm டெக்னாலஜி மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியான மோட்ரு தான் நாங்கள் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டமாக பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆரல்வாய் மொழி அருகாமையில் நானூறு அடி போர்வெல் ஆழம் இருக்குது. முந்நூற்றம்பது அடி மோட்டார் இறக்கி கொடுத்து சோலார் பேனல் எடுத்துக்கிட்டால் ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கோம். எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலரும் மூணு வருஷம் வாரண்டியோடு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல நல்ல அவுட்புட்டு, நல்ல டெலிவரி கிடைக்கிற மாதிரியான, அதே நேரத்தில் இங்கே வந்து விவசாயம் பார்த்தீங்க அப்படின்னா தென்னை விவசாயத்துக்கு ட்ரிப் இரிகேஷன் அடிப்படையில் தண்ணி கொடுக்குற தேவைக்காக இந்த ப்ராஜெக்டை ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் உங்கள் விவசாய நிலங்கள்லையும் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.